Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பணம் என்னடா பணம் பணம், குணம் தானடா நிரந்தரம். இப்படி ஒரு பாட்டு இருக்கு. காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது புரியுமப்பா, இப்படி ஒரு பாட்டு இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. பணம் நிரந்தரம் இல்லை, குணம் தான் நிரந்தரம், காசு தான் கடவுள், அது கடவுளுக்கு இது தெரியும் அப்படின்னு ரெண்டு விதமான பாட்டு இருக்கு. இந்த காசுக்காக, இந்த பணத்துக்காக நம்ம எவ்வளோ பாடுபடுறோங்க. சில இடங்களில் போனீங்கன்னா 12 மணி நேரம் 14 மணி நேரம் நின்றுட்டே வேலை பார்க்குறாங்க. இந்த நின்றுட்டே வேலை பார்க்குறவங்களுடைய பிரச்சனை என்னென்னா வெரிகோஸ் வெயின். இந்த ரத்த நாளங்கள்லாம் புடைத்து விடும், கால்களுக்கு, முட்டி கால்களுக்கு கீழே அல்லது தொடைகளிலெல்லாம் வந்துவிடும். மிக அவஸ்தைப்படுவார்கள். இவர்களுக்கெல்லாம் என்னுடைய அறிவுரை, தயவு செய்து 1 மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு 5 நிமிடம் நாற்காலியில் உட்காருங்கள். இரவு வந்தவுடன் இந்த வெரிகோஸ் வெயின் உள்ளவர்களெல்லாம் தலையணையை காலுக்கு கொஞ்சம் உயரமாக வைத்துக்கொண்டு தூங்குங்கள். கொஞ்ச நேரத்தில் நீங்கள் உங்கள் கால்களை தடவி விடுங்கள். இந்த இரத்த ஓட்டம் சீராக இருக்கட்டும். அதிக கொழுப்பு, கெட்ட கொழுப்பு ஏற்பட்டு விட்டால் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்துவிடும். இது வராமல் பார்த்து கொள்ளுங்கள். நல்ல உணவுகளை சாப்பிடுங்கள்.